ஹலோ, வணக்கம் and welcome to my channel Shanthisandal Vlogs. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதனால் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாழைப்பூ முருங்கைக்கீரை வச்சு கூட்டு பண்ண போகிறேன். வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த நரம்பு மாதிரி ஒரு பார்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பார்ட்டு இது வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும். இது வந்து சேர்க்கவே கூடாது சாப்பாட்டில். தெரியாமல் போயிட்டா கூட கட் பண்ணிட்டோம்னா கூட அது உள்ளே போயிடுச்சு அப்படின்னா டைஜஸ்ட் ஆகாது, டிசென்ட்ரி போகும். ஸோ கண்டிப்பாக அந்த பார்ட்டை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த கீழே உள்ள இந்த பார்ட்டையும் எடுத்துருங்க. இதுதான் மெயினாக நம்ம வாழைப்பூ க்ளீன் பண்ணும்போது பார்க்க வேண்டியது. ஸோ நான் ஒரு வாழைப்பூவில் பாதி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் 2 பேருக்கு தான் இது சமைக்கிறேன். ஸோ பாதி வாழைப்பூ தான் நான் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாழைப்பூவை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த வாழைப்பூ வந்து எப்பொழுதுமே வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அது வாழை மரத்தில் உள்ளது அனைத்துமே நமக்கு ரொம்பவே ஹெல்த்தி. ஆனால் எனக்கு என்னவோ வாழைக்காய் மட்டும் ஏன் வாய்வு அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறது எனக்கு தெரியல. வாழை மரத்தில் உள்ள வாழைத்தண்டு, வாழை இலை, வாழைப்பூ, வாழைப்பழம் அனைத்துமே நமக்கு வந்து ரொம்ப சிறந்த உணவு. வாழைக்காய் மட்டும்தான் வந்து வாய்வு அப்படிங்கிறாங்க. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாழைப்பூவை க்ளீன் பண்ணதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ கட் பண்ணி தண்ணியில் உடனே போட்டுடணுங்க. ஏன்னா அது கருத்து போயிடும். ஸோ நம்ம கட் பண்ண உடனே பக்கத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியில் அதை போட்டுடணும். முக்கியமாக மோர் கலந்த தண்ணியாக இருந்துச்சுன்னா கருத்து போகாது. வாழைப்பூவும் கையில் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டும். ஸோ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நம்ம கட் பண்ணலாம். இல்லைன்னா கையில் மோர் கூட தடவிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுட்டேன். தண்ணியில் கொஞ்சோண்டு மோர் சேர்த்துக்கிறேன். நான் பாதி வாழைப்பூ தான் எடுத்திருக்கேன். பாதி வாழைப்பூ அங்கே நிற்க வச்சுருக்கேன் பாருங்கள். இது நாளைக்கு வேறு ஏதாவது பண்ணிக்கலாம். ஸோ பாதி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சதை அந்த மோர் தண்ணியில் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ ஆயிரதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே நிறைய பேர் வாழைப்பூ யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கட் பண்ணணும், இதெல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டியே அதை அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்பவே நல்லதுங்க வாழைப்பூ. அதனால் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை தண்ணியில் கலந்து அதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆன பிறகு அது ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் எடுத்து போட்டுக்கிறேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை நான் சேர்த்துக்கிறேன்.
இதுக்கு ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டிருக்கேன், 2 தக்காளி பழம். இது ஆக்சுவலாக நம்ம சைட் டிஷ்ஷாக பண்ணணும் அப்படின்னா தக்காளி பழம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இப்போ சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறேன். ஸோ நான் தக்காளி பழம் 2 சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் என்னோடய டேஸ்ட்டு அப்படி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு பயத்தம்பருப்பு ஒரு 50 கிராம் பயத்தம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி சேர்த்து குக்கர் சென்டரில் நான் வச்சுக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம பயத்தம்பருப்பு போட்டோம் அப்படின்னாலே சிலது வெந்திருக்கும், ஒன்று வந்து பயத்தம்பருப்பு வெந்திருக்கும், இது வெந்திருக்காது, இது மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ தனியாக நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி கீழே வாழைப்பூவில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்து மூடி போட்டு 2 விசில் விட்டுருங்க. இதுக்கு இடையில நம்ம மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்து அதை பல்ஸ் மோடில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அதோட ஒரு வெங்காயம், பல்லாரி வெங்காயம், சின்ன பல்லாரி வெங்காயம் சேர்த்து அதையும் ஒரு டொரு விட்டுக்கலாம். கொர கொரன்னு தான் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இது அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ குக்கரில் நல்லா 2-3 விசில் உங்களுக்கு தகுந்த மாரி எப்படி எத்தனை விசில் வைக்கணுமோ வச்சுக்கோங்க. 2 அல்லது 3 விசில் வச்சாலே போதுங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டானதான் சீக்கிரமாகவே வெந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்துடுச்சு. பயத்தம்பருப்புமே நல்லா வெந்துடுச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பயத்தம்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லதுங்க வாழைத்தண்டு வாழைப்பூங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சமைச்சிடுங்க. ஏதாவது ஒரு வகையில் வாழைப்பூ வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க. இப்போ பயத்தம்பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டு இந்த வாழை பூவோட சேர்த்துக்கலாம். சேர்த்து திரும்ப ஸ்டவ்வில் வச்சு நம்ம சோம்பு அரைச்சி வச்சோம் இல்லையா, சோம்பு வெங்காயமும் அதை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, நான் கல் உப்பு தான் சேர்த்துக்குவேன், எப்பொழுதுமே கல் உப்பு தான். அதோட குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சது. மிளகாய், மல்லி, சோம்பு, சீரகம், கடலைப்பருப்பு இது எல்லாம் சேர்த்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். ரொம்ப அதிகமான மசாலாக்கள்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வீட்டில் உள்ள இந்த குழம்பு மிளகாத்தூளை மட்டுமே சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம எல்லாமே அதில் சேர்த்து அரைச்சிருக்கோங்கிறதுனால வேறு எதுவும் நம்ம சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதோட கால் மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம்.
நல்லா கலந்த பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டணும் அப்படின்னாலே சூப்பரான, ரொம்பவே டேஸ்டான, ரொம்பவே ஆரோக்கியமான ரெசிபி வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடும். நம்ம இதை சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ பிகினர்ஸ்லாம் வந்து வாழைப்பூ, வாழைத்தண்டு ரெண்டுமே வந்து அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறாங்க. பட்டு வந்து இது ரொம்பவே நல்லதுங்க. கூடுமான வரை இதெல்லாம் வந்து எப்படி கட் பண்ணுறது என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நான் வாழைத்தண்டு அரியறதெல்லாம் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள் எப்படி அறியலாம் அப்படிங்கிறது. மாதத்தில் ஒரு வாட்டியாவது இது மாதிரியான ஆரோக்கியமான ஃபுட்டை சேர்த்துக்கிட்டு வந்தால் ரொம்பவே நல்லதுங்க. வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதோட மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைப்பழம் இது எல்லாமே வந்து நமக்கு நல்லது அப்படிங்கும்போது வாழை இலையிலையுமே நல்லா சுட சுட சாதம் வச்சு சாப்பிடும்போது அந்த எசன்ஸ் நம்ம உடம்புக்குள்ள போனால் ரொம்பவே நல்லது. ஆனால் வாழைக்காய் மட்டும் ஏன் வந்து நமக்கு வந்து வாயு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை இன்னமும். ஸோ கண்டிப்பாக அது தெரிஞ்சவங்க யாரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இறக்கி நான் சர்வ் பண்ணிட்டேன். சாதத்துலேயும் வச்சு நான் மாங்காய் உப்பிலிட்டது ஒரு மாங்காய் துண்டு வச்சு சாப்பிட போகிறேன். கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கிட்டேன். வேறு லெவலாக இருந்துச்சு. அட்டகாசமான, அருமையான, ரொம்பவே ஹெல்த்தியான வாழைப்பூ கூட்டு. நீங்களுமே இது மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கூட வச்சு கொடுக்கலாம். ஆஃபீஸ்க்கு வச்சு எடுத்துகிட்டு போகலாம். சாதம் கிளறி நெய் போட்டு கிளறி கொடுத்தீங்க அப்படின்னாலே சூப்பராக குழந்தைங்க சாப்பிட்டு வந்துடுவாங்க. வாழைப்பூ அப்படிங்கிறது தெரியாது. தனியாக வச்சாதான் வாழைப்பூ சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. இது மாதிரி சாதத்தில் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. Once again, thank you.